எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. ரொம்ப நாள் ஆச்சு நீங்கள் விகாஸ் தம்பியை பார்த்து. இன்னைக்கு வந்து சண்டே. இன்னைக்கு வந்து எட்டு மணிக்கு இன்னைக்கு ஸ்கூலுக்கு போறாரு. அதனாலதான் இன்னைக்கு கொஞ்சம் அவனை வந்து ஃப்ரீயா கிளம்பிட்டு இருக்கிறாரு. வந்துட்டார் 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 வந்துட்டாரு. எங்க கோயில்ல பாட்டும் பாட ஆரம்பிச்சிருச்சு. மயிலு, ஒரு வாரம் நாங்க video எடுக்கல. மயிலு பார்த்தீங்களா நல்லா வளர்ந்துட்டா. மயிலு ஆ குசி ஆயிரும். அப்படியே வேகமா உடனே ஜங்குன்னு நம்ம மேலே ஏறி குதிப்பா. இப்போ அது ஒன்று பழக்கி வச்சிருக்கிறா. ஏ மயிலு, சரி வா தம்பி. சரி சரி, நீ குதிக்காத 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 குதிக்காத. எங்கேயோ இன்னைக்கு காலையிலேயே மழை வந்துச்சு எங்கள் வீட்டு பக்கத்தில். பாருங்க, நல்லா மோடம் போட்டுட்டு இருக்கு. சூப்பராக இருக்குது கிளைமேட்டு.
விளாட வரமாட்டேன் போ.
அவனை விளையாட கூப்பிடுது. அதுக்குள்ள தண்ணியில் நனைஞ்சு வச்சிருக்கிறா. டேய், பஸ் வர வரைக்கும் அவன் கூட விளையாடுறா அவ கூட.
நான் நடந்து போனா கரெக்டா இருக்கும். நீ ஏன் முன்னாடி வர?
இன்னைக்கு மதியத்துக்கு நானே ஏதாவது நான்வெஜ் செஞ்சு கொடுத்துட்றான்னு சொல்லி கொடுத்துட்றேன்னு சொல்லி கேட்குறேன். இல்லைம்மா நான் இது இருக்கிறதே கொண்டு போகிறேன்னு சொல்லி எடுத்துகிட்டு போயிட்டான். வேணாம் அப்படின்ட்டான்.
சரி
அதனால காலைல செஞ்சு கொடுத்தாச்சு.
பாய்.
இன்னைக்கு சாயந்தரம் எத்தனை மணிக்கு சாமி வருவ?
ம், அஞ்சு மணிக்கு
நீ போ, அஞ்சு மணிக்கு வந்துட்டு. அம்மா ஐயோ,
விளாட சொல்றது.
அது கூட விளையாடுறதுக்கு உனக்கு டைம் இருக்குதாடா முதல்ல?
டியூஷன் போயிட்டு வந்து விளாடுவேன்.
ஆஹா சரி, இன்னைக்கு அஞ்சு மணிக்கு வந்துடுவான், வந்து விளையாடுவான் போ. ஐயோ பின்னால் குதி.
சரிங்க
சரி பாய் விகாஸ், பாய் மயிலு வா.
சரிங்க.
அவன் கிளம்பிட்டான் வா. வா, உனக்கு முட்டை முட்டை வேக வைக்கிறேன் வா. முட்டை சாதம் சாப்பிடுவியா? சூப்பரான தண்டுக்கீரை நம்ம தோட்டத்துலேருந்து தாங்க பறிச்சுட்டு வந்தேன். மழை பெஞ்சதுக்கு அதுக்கும் தானாக அங்கேயும் இங்கேயும் முளைச்சிருந்துச்சி. எல்லாத்தையும் வேரோடையே பிடுங்கிட்டு வந்துட்டேன். சரி எல்லாத்தையும் போட்டு ஒரு பொரியல் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி லஞ்சுக்கு தான் இன்றைக்கி வந்து செங்கீரை பொரியல் பண்ண போகிறேன்.
இன்னைக்கு காலையிலேருந்தே பா கொரியர் போடுற வேலை தான் நடந்துட்டு இருக்குது. ஏன்னா இந்த பட்டோலா சாரீ வந்து ரீஸ்டாக் வந்திருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதுதான் இன்னைக்கு ஃபுல்லாகவே புக்கிங் ஆகிட்டு இருக்கு. அதுதான் இன்னைக்கு காலையிலேருந்து ஃபுல்லாக பேக்கிங் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து கொரியர் ஃபுல்லாக போட்டாச்சு. இன்னைக்கு சாயந்தரம்லாம் வந்து பேக்கிங் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இந்த வடிவேல் ஒரு படத்துல சொல்லுவார்ல, எங்க அம்மா பாட எங்க அப்பா ஆட, அந்த மாதிரி நான் ஒரு பக்கம் பேக்கிங் போட, அங்க எங்க வீட்டுக்காரர் வந்து பில்லு போட, அங்க ஒருத்தர் ஆர்டர் எடுக்க, இது மாதிரி ஆளுக்கு ஒரு வேலையா செஞ்சுட்டு இருக்கிறோம். சரிங்களா? அதனாலதான் மத்த வேலை எதுவும் பார்க்க முடியாம போயிருது எங்கனால. உம். நாளைக்கு எல்லாருக்கும் இந்த கொரியர், இந்த இன்னைக்கு நாங்க போடுற இந்த பார்சல் வந்து நாளைக்கு எல்லாருக்கும் போய் சேர்ந்துரும். அன்னன்னைக்கு ஆர்டர் கொடுக்கறத அன்னன்னைக்கு சாயந்தரத்துக்கே வந்து கொரியர் போட்டுருவோம் நாங்க. சண்டே ஒரு நாள் மட்டும் தான் கொரியர் எடுத்துக்க மாட்டாங்க. அவங்க வந்து அவங்க அங்க கொரியர் ஆஃபீஸ்ல லீவு, அந்த எடுத்துட்டு போறதை திங்கக்கிழமை எடுத்துக்குவாங்க. பாடா பத்தல பாடா. ஆ? இன்றைக்கி நான் செய்ய போகிறது காலை டிஃபனுக்கு வந்து ரோட்டுக்கடை சட்னி தாங்க, கார சட்னி. இந்த கார சட்னிக்கு எந்த சட்னியுமே ஈடு இணை கிடையாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். அது எப்படி செய்கிறாங்க அப்படிங்கிறத நாம் இன்றைக்கி செஞ்சு பார்த்துடலாம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னங்கிறத நான் முதல்ல சொல்லிடுறேன். சின்ன வெங்காயம் கொஞ்சம் எடுத்துக்கங்க. அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் கொஞ்சம் பெரிய சைஸ் பெரிய வெங்காயமே சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, பூண்டு ஒரு பெரிய பெரிய பல்லாக இருக்கிறத ஒரு மூணு பல் போட்டிருக்கேன். சின்ன பல்லாக இருந்தால் ஒரு நாலஞ்சு பல் பூண்டு போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் காஷ்மீரி மிளகாய், அப்புறம் நம்ம வர மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை, அதுக்கப்புறம் உப்பு, அவ்வளோதாங்க. கூட வந்து தக்காளி ரெண்டு தக்காளி சேர்த்திருக்கேன், அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நம்ம தண்ணி விடாமல் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் நான் போட்டு அரைச்சிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். ரொம்ப ஈஸியானது தான், ஆனால் அவங்க செய்கிறது அவ்வளோ சூப்பராக இருக்கும் அப்படியே. அதுவும் காலைல இட்லிக்கு இந்த கார சட்னி சாப்பிட்டோமா செமையாக இருக்கும். நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாம் இன்னைக்கு செஞ்சு. சூப்பராக அரைச்சாச்சு பாருங்க. இப்போ வந்து வானலில் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிட்டா கொஞ்சம் காரத்தை குறைச்சி கொடுக்கும், அதுக்கு தான் நல்லெண்ணெய் ஊற்றுறது. இப்போ அதில் வந்து கடுகு கொஞ்சம், கொஞ்சம் கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, அவ்வளோதான். இது மூணு போட்டு தாளிப்பு கொடுத்துடலாம். கொஞ்சம் பொரியட்டும். பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்சு அந்த விழுதை ஊ போட்டுடணும். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம்.
அவ்வளோதாங்க. கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்க விட்டு நம்ம எடுத்துட்டோமாக்கா கார சட்னி, ரோட்டு கடை கார சட்னி சூப்பராக ரெடி ஆயிரும். கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். இன்னைக்கு காலையிலேயே போய் பர்ச்சேஸ்லாம் பண்ணிட்டு வந்துட்டாரு. என்ன பர்ச்சேஸ்னால் மளிகை தான் வாங்கிட்டு வந்துக்கிறாரு.
மளிகை காய்கறி அவ்வளோ தூக்க கலக்கத்தில் இருக்கிற நீ.
காய்கறிங்க. ஆ இல்லைங்க, நல்லா தாங்க இருக்கிறேன். இந்த மட்டன் வாங்கிட்டு வந்திருக்காரு. அதுக்கப்புறம் இன்னைக்கு கடலக்காய், அதுக்கப்புறம் இஞ்சி. இஞ்சி எதுக்குங்க இவ்வளோ வாங்கிட்டு வந்துருக்கிறீங்க?
நகை போட்டு கொடுத்துச்சு, எடுத்துகிட்டு போகலாம்.
சீப்பாக இருக்குதா இஞ்சி இது? ஏன்னா இன்றைக்கி தான் விகாஸ் தம்பி வீட்லேயே இருக்கிறான். இன்னைக்கு ஃபுல் டே வீட்டில் இருக்க போகிறான், லீவ் விட்டுட்டாங்க. அதனால் அவனுக்கெல்லாம் செஞ்சு தரலான்னு வாங்கிட்டு வந்திருக்காரு. மட்டன் வந்து மத்தியானம் பிரியாணி செஞ்சிடலாம் அப்படின்ட்டு.
இது வந்து காராமணி தட்டைப்பயிர்.
காராமணி கொணக்காயுமாங்க நம்ம ஊரில் இதுங்க.
இது இது வந்து நாட்டு ரகம்.
ஆ
இது கிடைக்கிறது ரொம்ப நாள் ஆச்சு. இதை பார்த்தேன், இதை பார்த்தோன்னே அது வாங்கிட்டேன்.
ஆ ஆ துவரக்கொட்டை, நம்ம ஊரில் கிடைக்கிற துவரக்கொட்டை.
அப்புறம் துவரங்கொட்டை,
துவரக்கொட்டையும் கத்திரிக்காயும் போட்டு குழம்பு வச்சா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க.
முள்ளங்கி, ம்
அதுக்கப்புறம் முள்ளங்கி,
புளிஞ்சி
கொழிஞ்சிக்காய் வாங்கிந்துக்கிறாரு. சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் வாங்கிக்கிறாரு. அதுக்கப்புறம் புதினா, கொத்தமல்லி, முட்டைக்கோசு, கேரட்டு எல்லாம். அதுக்கப்புறம் வெள்ளை பூசணிக்காய். பூசணிக்காய் ஒரு முழுக்காயாக வாங்கியிருந்தால் பிள்ளைங்கள்லாம் வீட்டில் இருக்கிறதுக்கு ஜூஸ் போட்டு கொடுத்துருக்கலாம். ஆ சரி, அவ்வளோதான்.
போடலாம், வாங்கிக்கலாம்.
அப்புறம் கடலக்காய், அதுக்கப்புறம் பீட்ரூட்டு, எல்லா காயும் வாங்கிட்டு வந்துட்டார். ஏன்னா நாளைக்கு வேறு போக சொல்லுவாளே அப்படின்னு எல்லாம் இன்றைக்கே வாங்கிட்டு வந்து கூட்டிவிட்டாரு.
ஆஹா, புரிஞ்சிக்கிட்டேன்.
கரெக்டா? ம் ஓகே. இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். முதல்ல கார சட்னி, அடுத்தது கொஞ்சமாக மட்டன் போட்டு ஒரு குழம்பு இட்லிக்கு. ஏன்னா நாங்கள் இட்லிக்கு கார சட்னி கூட தொட்டு சாப்பிட்ருவோம். ஆனால் விகாஸ் இட்லி கறி குழம்பு தான் அவனுக்கு பிடிக்கும். அப்புறம் அதுக்கப்புறம் தான் மதியம் லஞ்ச் ஆரம்பிக்குது. இது ரெண்டும் முதல்ல காலையில் செஞ்சிடலாம். எங்கடா போயிட்ட?
நான் கதவு கிட்ட யாரோ வராங்க வந்துட்டு இருக்கிறேன்.
சாப்பிட்டியாடா?
ஆ
சரி, டியூஷன் கிளம்பு.
கிளம்புறேம்மா,
டேய், அப்படி நீ ஓப்பிடிக்கலான்னு பார்க்குற, எனக்கு அது மட்டும் நல்லா தெரியுது. ஏண்டா
நான் பேசுகிறேம்மா ஆண்டிக்கிட்ட.
பேசுறியா? பேச சொல்ல உன்னை போக சொல்கிறோம் உன்னை. இன்னைக்கு வந்து ச லீவு இல்லைங்களா, கிறிஸ்மஸ் லீவுங்கிறதுனால இன்னைக்கு வீட்டில் தான் இருக்கான்.
கிறிஸ்மஸ்
ஆனால் எத்தனை மணிக்கு சாப்பிட்ருக்காங்கிறீங்க? பதினோரு மணிக்கு சாப்பிட்ருக்கான். ஏன்னாக்கா ஒன்பது மணிக்கு விளையாட போயிட்டு பதினோரு மணிக்கு வந்தான்.
பதினொன்றரை.
இப்போ தான் சாப்பிட்ருக்கான். டியூஷன் போடானாக்கா அதை எப்படி ஏமாற்றலாம், எப்படி டிமிக்கி அடிக்கலாம் அப்படின்னு இப்போ பிளான் பண்ணிட்டுக்கிறான்.
ஆஹா, வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டு அங்கே போய் உட்காந்து தூக்கம் வந்துடும்.
ஆ
அதனால் தூங்கிட்டு அப்புறமேட்டு போகலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கும்.
ஆ
கிறிஸ்து பிறந்த நாளை ஹாப்பி பர்த்டேன்னு கொண்டாடலான்ட்டு அதனால் லீவு இன்னைக்குங்கிறான்.
ஆ ஆ மத்தியானத்துக்கும் எனக்கு பிரியாணி வேணும்னு கேட்டிருக்கான், சிக்கன் ஃப்ரை வேணும்னு கேட்டிருக்கான். அதெல்லாம் மறுபடியும் வேறு சாப்பிட போகிறான். அதனால் இப்பயே சாப்பிட்டு என்னால் லஞ்சுக்கு ஸ்கூலுக்கு டியூஷன் போக முடியாதுன்னு இப்போ பிளான் பண்ணிட்டு இருக்கான்.
ஆ கரெக்ட்.
கரெக்டாடா?
சரி வா, எப்படியும் முடிவு பண்ணிட்டான். நீ ஆன்ட்டிக்கு ஃபோன் பண்ணி சாயந்தரம் டியூஷன் வரணும்னா சொல்லு.
அதான் சொல்கிறேன்.
சொல்லு. இன்னைக்கு நம்ம தோட்டத்தில் வேலை செய்கிறாங்க, அதை போய் பார்க்க போகலாம். இப்போ வந்து இந்த பவுடர் பப்பு அப்படின்னு சொல்கிற இந்த பூ வந்து பூக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வீட்டுக்கு முன்னாடி வச்சுருக்கோம். இதுக்கு பேர் வந்து பவுடர் பப் அப்படின்னு சொல்லுவாங்க. பெரிய மரமாக வரும் இது, நல்லா சூப்பராக மரமாக வரும். இப்போ தான் இவ்வளோ பெரிய செடியாக வந்திருக்குது. சரி ஓகே, வாங்க போய் பார்க்கலாம் தோட்டத்தில் என்ன வேலை செய்கிறாங்கன்னு.
முக்காடு போட்டுட்டு
வெயில் தாங்கவே முடியல. தான் மழையெல்லாம் பேஞ்சதுக்கு அப்புறம் இப்போதான் வந்து மறுபடியும் பூண்டெல்லாம் பிடுங்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த மேல்காட்டில் ஒன்றும் சரியானபடியாக மஞ்சள் வந்து வரல. ஏன்னா இது சரள மண்ணாக இருக்கிறதுனால தண்ணி எதுவும் தேக்கம் நிற்கிறது இல்லைங்களா, அதனால சரியானபடி வரல மஞ்சள். முன்னாடி காட்டுல இருந்த அளவுக்கு மஞ்சள் இது செழுசெழுப்பா இல்லை, கொஞ்சம் கம்மியாக தான் நமக்கு வந்து ஈல்டு கொடுக்கும்னு நினைக்கிறேன். சரி பரவாயில்ல, வர்றது வரட்டும் அப்படின்னு தான் விட்டுட்டோம். வாங்க போய் பார்க்கலாம்.
இவ்வளோ பூண்டு.
அந்த சாத்துக்குடி பழம், எலுமிச்சை பழம் நல்லா பெரிய பழமா வாங்கிட்டு வந்து அதை விதை போட்டு முளைக்க வச்சோம் இல்லைங்களா, டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ல வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு அந்த செடி தான் இங்க வச்சிருக்கிறேன். அதனால இப்ப இவ்வளவு பெருசு வந்துருச்சு. அன்னைக்கு ஒரு கையில கொடுத்து வச்சேன், மழை வந்துட்டே இருக்குது வச்சிருங்கன்னு சொன்னேன். அது சூப்பரா இப்ப வந்துருச்சு. இது மாதிரி ஒரு அஞ்சு செடி வச்சிருக்கிறேன் இங்கேயே இந்த காட்டுக்குள்ளேயே தென்னை மரத்துங்க சந்தில சந்தில ஒவ்வொன்றும் ஒவ்வொன்று வச்சுட்டேன். இப்ப சூப்பரா வந்துருச்சு. நீங்களுமே வந்து ஏதாவது டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ல வித்தியாசமா செடிங்க பழங்க பழங்க விதிச்சுனாலே வாங்கிட்டு வந்து அதனுடைய விதைங்களை போட்டீங்கன்னாவே நம்ம வீட்டுல முளைச்சு வந்துரும். என்ன ஒட்டு செடி ரகத்துல வந்து சீக்கிரத்துல காய் வைக்கும். இந்த விதை போட்டு வந்துச்சுனாக்கா அது இன்னும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கழிச்சு எக்ஸ்ட்ரா கழிச்சு அதுக்கப்புறம் காய் வரும். பரவாயில்ல ஒரு வருஷம் கழிச்சு தான் காய்க்கிட்டுமே, கொஞ்சம் பொறுமையா தான் அப்படின்னு தான் இந்த சா இந்த எலுமிச்சை பழம் வச்சிருக்கேன். நல்லா இவ்வளோ பெருசு இருந்துச்சு எலுமிச்சை பழமே. அதை பார்க்கலாம் எப்ப காய்க்குது அப்படின்னு சொல்லிட்டு. அஞ்சு செடியுமே நல்லா தப்பிச்சிருச்சு. இன்னைக்கு நம்ம அந்த கொடி எலுமிச்சை பழத்துல வந்து காய் வச்சிச்சு இல்லைங்களா, அந்த காயை பறிச்சுட்டு போயிடலாம். சூப்பரா இருக்குது பாத்தீங்களா கொடி எலுமிச்சை சொன்னேன் இல்லையா, பாருங்க நல்லா செவந்து போச்சு பழம். நல்லா இருக்கு. அது மட்டும் இல்ல, இப்போ ஒவ்வொரு ஒவ்வொரு கொழுந்துலயுமே பாருங்க காய் வச்சிருக்கு. பாரு தம்பி, தெரியுதா காய்? ஒவ்வொரு கொழுந்துலயுமே காய் வச்சிருக்கு. செம சூப்பர். முள்ளுமே கம்மியா இருக்குது இதுல. இதா பாருங்க, ஒவ்வொரு கொழுந்துலயுமே காய் நறக்க வச்சிருக்குது. முள்ளு ரொம்ப கம்மியா இருக்குது, நமக்கு வந்து தொந்தரவே இல்லை. காய் ஒண்ணு ஒண்ணு எவ்வளவு பெருசு வச்சிருக்குது பாருங்க. நீங்களுமே இந்த மாதிரி கொடி எலுமிச்சை செடி கிடைச்சிச்சுன்னா இந்த எலுமிச்சை செடி வாங்கி வைங்க. ஓகே, இது அதெல்லாம் நல்லாவே செவந்துருச்சு, பறிச்சிடலாம் போட. ஏன்னா போதும் அந்த அளவுக்கு செவக்க விட்டாக்க இல்லை தம்பி.
ம்
ம் சரி, போகும்போது பூவும் விட்டுருக்குது பாரு, நிறைய பூ பூத்துருக்குது பாருடா, தெரியுதா? நிறைய கொத்து கொத்தா பூ வச்சிருக்குது. இன்னும் கொஞ்ச நாள் போனால் நறக்க பூ காய் பறிக்கலாம். ம்
ம்.
ஓகே, போய் தாத்தா என்ன செய்யறாருன்னு பார்த்தலாமா?
ஆ.
இங்கே மஞ்சள் பூ பூத்துருக்குது. மஞ்சள் காட்டுல மஞ்சள் வந்து சூப்பரா பூ பூத்துருக்குது. இந்த மாதிரி டைம்ல வந்து கொஞ்சம் நம்ம கவனமா இருக்கணும். ஏன்னா பாம்பு வந்து இந்த மஞ்சள் வாசத்துக்கு வந்து நீட்டி படுத்துக்கும் மஞ்சள் காட்டுக்குள்ளார. அதனால கொஞ்சம் கவனமா நம்ம வேலை செய்யணும். இது வந்து சக்கரை பூசணிக்காய். இதுக்கு பேர் வந்து தலவாணி பூசணியாங்கண்ணா.
தவானி பூச்சி
தலவாணி பூசணி. தலவாணி எப்படி நமக்கு நீட்டமா இருக்குது அது மாதிரி இந்த பூசணிக்காய் இருக்கும். இது அதுவும் இருக்குது. அதுக்கப்புறம் கொல்லிமலை பூசணிக்காயும் இருக்குது. ஒரு ரெண்டு மூணு ரகம் இதுல அப்படியே ஒட்டுக்கா கலந்து போ போயிருக்கு. ஏற்கனவே அந்த பூசணி பறிச்சிட்டோம், கொல்லிமலை பூசணிய. இன்னைக்கு வந்து தலவாணி பூசணியை பறிக்க போறோம். இதுல பாருங்க, இது ஒண்ணு இருக்குது, இங்க ஒண்ணு இருக்குது, நிறைய காய் வச்சிருக்குது. ஏன்னா தை மாசம் எல்லாருக்கும் பூசணிக்காயும் அவரைக்காயும் கொடுப்பாங்க வீட்டு வீட்டுக்கு. அதுக்காகவே வேண்டி என்னவோ தெரியல, பூசணிக்காய் நிறைய காய்க்க ஆரம்பிச்சிரும்.
நல்லா இதில் கூட இன்னொரு காய், இது சின்ன காய் தான்.
வச்சு தலைவா நேட்டு வச்சு படுத்துக்கலாம்.
இது வந்து சக்கரை பூசணிக்காய் இது.
அது சக்கரை பூசணிக்காய் தான். அதுதான் அதுதான் நான் கொல்லிமலை பூசணி.
அதுதான் தலைவாணி. இதா?
ஆ, அது ஒரு மாதிரி வாழாதான் இருக்கும்.
ஓ, அது ஒரு மாதிரியா தான் இருக்குது.
இங்கான்ட்டு ஒன்று இருக்குதா?
ஒரு காய் தான் காய்க்கு நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
ஆ, இங்க ஒண்ணு இருக்குது பாருங்கண்ணா, இங்க ஒண்ணு இருக்குது பாருங்க.
ம், அதையும் பறிச்சுக்கலாமா?
ஆ, ரெண்டும் பறிச்சிரு.
செடி வெட்டிட்டு வந்துருக்கு.
என்ன செடியும் ஒடிச்சு இப்படி இருக்குது.
குழம்பு ஒடிக்கலையே. எத்த அளவு செடி தான் போ இருக்கிறத தின்ட்டு மொல்லாயா.
ஆ ம் ரெண்டு காயும் அவ்வளோதாண்ணா காய்.
ம், இந்த விபத்து ஒன்று இருக்குது.
அது என்ன காய் பழுக்கலண்ணா. ஆ,
இது பழுக்கலை. விபத்து ஒரு தலைவாணி பூச்சி இருக்குது, அங்கே ஒன்று இருக்குது.
இது வந்து குண்டு காய்ண்ணா.
ம், இது வேற கோழி.
ம்
இது மூணு கோழி இருக்குது.
ஆமாண்ணா,
அன்னைக்கு தெரிஞ்சிட்டு போனோம், அது வேற.
ஆமா. அது வந்து அதான் கொல்லிமலை. இது இது வந்து குண்டு பூசணிக்காய், இது தலவாணி பூசணிக்காய்.
ஆ, பார்க்கலாம். நேரம் இருந்தால் அதெல்லாம் முடிச்சுக்கிட்டு அதில் காய்க்குதே நம்ம அந்த புதைய ஒரு நாளைக்கு தொலை விட்டு பார்க்கலாம்.
ஆ,
அது.
ம்.
அவரைக்காயில ஒரு மூணு விதமான அவரைக்காய் போட்டிருக்கிறேன். அதுல வந்து இந்த இது வந்து செகப்பு அவரை, எங்க ஊர் பக்கம் கிடைக்கிற அவரை போட்டிருக்கேன். இது வந்து ஒண்ணு வந்து செகப்பு அவரை, இன்னொன்னு வந்து பட்டாணி அவரை, இன்னொன்னு வந்து கோழி அவரை. இது மூணும் போட்டிருக்கேன். இப்போ இதுதான் காய் வர ஆரம்பிச்சிருக்குது. நல்லா காய்ப்பு வந்ததுக்கு அப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். வெறும் பூவும் காயுமா இப்பதான் எடுக்க ஆரம்பிச்சிருக்குது. ஓகேவா? போலாமா?
ம்.
வாங்க போலாம். விகாஸ் தம்பி வீட்டுல இருந்ததுனால அவரை வான்னு சொல்லி கூட்டிட்டு வந்து வீடியோ எடுத்திருக்கிறேன்.
இதுதான் கோழி அவரை பாருங்க, எங்க ஊர் கோழி அவரை இதுதான் சொல்லுவோம். நல்லா ஆட்டுக்கொம்பு அவரை, கோழி அவரை அப்படிலாம் பேர் இருக்கு. நல்லா நீட்டமா இருக்கும் பாருங்க அவரைக்காய். இந்தா இது இது நான் போடவே இல்லைங்க, அது தானா பாருங்க அதுவா உளுந்து பாருங்க, இந்த பாறையில உளுந்து அதுவா முளைச்சு போயிட்டு இருக்குது. இது நான் போடவே இல்லை, போன வருஷம் போட்டது, அதுவா விதை உளுந்து அதுவா முளைச்சு போயிட்டு இருக்குது. எப்படி தம்பி? இன்னொரு அவரை கீழே இருக்குது கீழ்காட்டுல, அது அப்புறமேட்டு பறிக்கும் போது காட்டுறேன்.
ம்.
போலாமா? வெயில் கண்ணை பறிக்குது.
வெயில் கண்ணை பறிக்குது இல்லையோ, ஃபோனு இண்டிகேஷன் காட்டிடுச்சு,
இண்டிகேஷனே காட்டிருச்சா? மண்டை பொழக்குது வெயில். வா போ.
டெம்பரேச்சர் ஹைன்ட்டு.
அப்பா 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 எப்பதானே இந்த மில்க் ஃப்ரூட் பெருசாகும்? ஒரு ஆறு மாசத்துக்கு மில்க் ஃப்ரூட் பெருசாக மாட்டேங்குதா? ஏண்டா ஆறு மாசமா பெருசாயிட்டே இருக்குதுடா மில்க் ஃப்ரூட்.
ம். எவ்வளோ நிழலாயிடுச்சு பாருங்களேன்.
உள்ளார அழகா கட்டில் போட்டு படுத்துக்கலாம்.
ஆ
ஆனா பக்கத்துலயே பாம்பு வந்து படுத்துக்கும்.
ஆ வெயிலுக்கு அதுக்கும் அதுக்கும் வெயில் தானே.
வெயில் அடிக்கிறதுக்கு நல்லா நல்லா இருக்குது, குளு குளுன்னு வந்து படுத்துக்கும் உள்ளார. பாக்கு மரம்லாம் நல்லா பெருசாயிருச்சுல தம்பி.
ம்
ஒரு மாசம் நம்ம காட்டுக்குள்ள வராம இருந்தோமா காடே வேற மாதிரி தெரியுது இல்ல?
ம். நான்லாம் அஞ்சு மாதம் மூணு மாசமா இந்த மேல் பக்கமாக வரல.
ஆமா, நீ தான் ஸ்கூலு ஸ்கூல்னு போயிட்டே இருக்கிற.
இந்த இதை வரேன் வந்து பார்த்தா நான் வச்ச மரம் இதெல்லாம் இந்த காடே.
ஆ
இப்போ பார்த்தா நான் கட்டி பிடிக்கிற அளவுக்கு பெருசாக இருக்குது.
இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு வந்து பாத்தீங்கன்னா இன்னும் பெருசாயிரும்.
ம். நடுவில் நடுவில் சின்ன செடி இருக்கும். ஏன்னா அந்த அந்த பக்கம்லாம் காலியானதுனால சின்ன செடி வச்சுருப்போம்.
ம். தக்காளி பழம் நிறைய காய் வச்சிருக்குது, போய் திலகால வந்து அனுப்பிச்சு விடலாம். ம்.
ரோடை எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டுருக்கோம்.
ம். ஏன்னா இங்க போர் போட்டிருக்கிறதுனால அங்கிருந்து லாரி வந்து இங்க நிறுத்தி போர் ஏதாவது ரிப்பேர்னா செய்யறதுக்காக வேண்டி இந்த இடத்த கொஞ்சம் அகலப்படுத்திருக்காங்க. அதனால பெருசாகுது.
ம். இந்த செடியை வெட்டி விடணும்.
ஐயோ,
ஒன்றும் இல்லை.
அப்படியே அந்த கேட் வழியா பூந்து அப்படியே கா வீட்டுக்கு சுத்தி அப்படியே சுத்திட்டு அப்படியே வந்துட்டோம் இல்ல தம்பி?
ம்.
சுத்திட்டு வந்தாச்சு.
அங்கே இருக்க மஞ்சளுக்கு இங்கே இருக்க மஞ்சளுக்கு வித்தியாசம் பாருங்க.
எவ்வளவு வித்தியாசம் பாருங்களேன். அங்க வந்து மண்ணு சரியில்லை, அது வந்து சரள மண்ணு. இது வந்து மண்ணு நல்லா இருக்குது, அதனால நல்லா வந்திருக்கு. அடுத்த வெள்ளாமைக்கு நம்ம அந்த மண் அந்த காட்டுல இருக்கிறதுக்கு மண்ணு கொஞ்சம் கொட்டிடலாம். ஒரு ஐம்பது இல்ல நூறு லாரி மண்ணு கொண்டு வந்து கொட்டிடலாம்.
ஐம்பது நூறு லாரியா? அது எவ்வளோ ஆகும் தெரியுமா?
ஆமாண்டா, கொட்டியா அஞ்சு பத்து லாரியை கொட்ட முடியும். அவ்வளோ லாரி கொட்டினாதான் மண் அது பத்தும்.
அவ்வளோதாங்க, இன்றைக்கி நம்ம video இதோட முடிஞ்சிருச்சு. இந்த video பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம காக்கை கூட்டத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இனி அடுத்த ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.